உடனேயுமே கோர்ட்ஸுக்கு போட்டு கிடக்குன்னு சொன்னோடனே எனக்கு வந்து உண்மையாகவே எனக்கு நித்திர தெரியல. காரணம் என்னென்னா கோர்ட்ஸ்ன்றோடனே நான் கொஞ்சம் பயந்துட்டேன். இந்த கோர்ட்ஸுக்கு எனக்கு முன்ன பின்ன போய் பழக்கம் இல்லை, தெரியும். அது உங்களுக்கும் தெரிஞ்சு கொள்ள வேணுமென்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்கிறேன். நல்லா க்ளோஸாக நெருங்கின ஒரு ஆள் வந்து என்ன என்ன வந்து சபிச்சுது என்னண்டு, நீ வந்து இங்கே நான் போகிற இடத்துல ஆக்சிடென்ட் பட்டாலும் செத்துருவேன், இதுக்கு நீ லோயரை பிடிக்க வேணுமா, என்ன செய்ய வேணுமென்று சொல்லி ஒரு துளியுமே எனக்கு தெரியல. அப்போ நான் போலீஸார எல்லாருமே கேட்டேன். நான் முதல் முதலாக கோர்ட்ஸுக்கு விடுவா விடுவினோம் முள்ளு கூப்பிட்ட கையோடைய பிறகு அப்படியே கொண்டு போய் உங்களை உள்ளுக்கு தான் போடுவாங்களாம். சிறைக்குள்ளே போட்டு பிறகு அதுக்கு பிறகு ஆட்களை வச்சு புணம் வச்சு தான் எடுக்க வேண்டிய வருமன்றோட எனக்கு மண்ணள்ளி தேத்தி சாகம் சாபமிடுறது, அப்படி நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய அனுசியா காண்ட வீட்டுக்கு வெளியில தான் வந்து நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து நான் வீடியோ போடையில் அதுக்கு வந்து பெரிய ஒரு காரணம் உண்டு. அதை வந்து அது உங்களுக்கும் தெரிஞ்சு கொள்ள வேணுமென்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் வந்து பதிவு செய்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்றைய காலையில் எழும்பினோடனே ஒரு பெரிய ஒரு தூரமான பயணம் போயிட்டு வந்தது வீடியோ. அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அது பிறகு நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். ஞாபகம் தூரம் மோட்டர் சைக்கிளில் போயிட்டு வந்தபடியால் என்னென்னு சொல்கிறது, வெயில் சுட்டு போய் வந்திருக்கிறேன். அது இப்போ தான் வந்தது. போயிட்டு ஒரு ரெண்டு மணி அளவில் தான் நான் வந்தது. வந்து இப்போ அப்படியே வீட்டை கொஞ்சம் நின்றுட்டு குளிச்சுட்டு அப்படியே இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஓகே, முக்கியமாக இன்றைய நாளில் வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து நான் வீடியோ போடையில் நேற்று நான் என் பருத்தித்துறை டவுனுக்கு சாப்பாடு கட்டுறதுக்கண்டு என்னுடைய பைக்கில் நான் போயிருந்தேன். அப்போ போயிருக்கும் பொழுது நான் கேட்ட சாப்பாடு அந்த கடையில் இல்லை. அப்போ உள்ளுக்குள்ள வந்து ரெண்டு ரபிக்காக்கள் உள்ளுக்குள்ள இருந்தது. போலீஸாக்கள் ரெண்டு இருக்கும் பொழுது இருந்த பொழுது இப்போ சாப்பாடு இல்லைன்ற கையோடு நான் ச சரி என்று கேட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். அப்போ என்ன கண்டுட்டு ஒரு ரபிக்கு ஒரு ஆள் வந்து உள்ளுக்கு வெளியில் வந்து ஒரு கொப்பி ஒன்று எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறத கண்டேன் நான். அப்போ நான் நினச்சேன், நான் என்ன என்னில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை தானே, பிள்ளை ஒன்றுமே இல்லை, நான் எதை குறித்து நான் யோசிக்கிறதுக்கும் இல்லை. அப்போ நான் பைக்கை எடுத்துக்கொண்டு இப்படி போக ஏ மல்லி என்று சொல்லி கூப்பிட நான் என்னென்று சொல்லி போய் கேட்டேன். பைக் நம்பரை இப்படி என்று சொல்லி காட்டினார். அப்போ நான் சொன்னேன், ஓ இது எந்த பைக் நம்பரா நான் கேட்டார். எந்த சொன்னேன், கா பைக்கை வந்து பிஆர் பண்ண போகிறோம்னு சொல்லி சொன்னேன். நான் கேட்டேன் என்ன காரணம்ண்டு, தாங்கள் வந்து மறிச்சதான் இந்த பைக்கை வந்து நிற்கல ஓடினதுன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து பைக்கை மறித்து நான் வந்து ஓடுறதுக்கு எனக்கு எந்த விதமான ஆட் இதே இல்லை, தேவையில்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸில் இருந்து லைசன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அப்போ நான் வந்து ஓட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அப்போ நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஓட ஓட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்ல தங்களுக்கு தெரியல, தாங்கள் இதே நம்பர் எழுதி வச்சிருக்கிறோமா, எழுதினபடியால் தான் இப்போ இன்றைய நாளில் உங்கள்கிட்ட வந்து எப்படி வந்து கேட்குறோம், பைக்கை வந்து கொண்டு போகிறோம்னு சொல்லி நிப்பாட்டி திறப்படுத்திட்டார். அப்போ நான் சொன்னேன், இப்படி தான் நான் வந்து வெளியில் போகிறேன், நான் என்னோட பைக்கை வந்து யார் கேட்டாலுமே நான் கொடுத்து விட்றேன். நான் என்று கிட்டத்தட்ட என்னோட பழகிற படிகளோ சரி, இல்லைன்னா அக்காக்களோட படிகளோ யார் கேட்டாலும் நான் கொடுப்பேன். ஆனால் அக்காக்களோட படிகளை கொண்டு போயிட்டு போகிற அளவுக்கு ஒரு தரம் இல்லை, அவங்களும் ஒரு தரம் இல்லை. ஒரு சில நேரங்களில் அதில் போயிட்டு வான்னு கேட்டால் நான் அதை பெருசாக அக்கறை பண்ணுறேன். இல்லைன்னு சொன்னால் என்னிட இருக்கிற பொருளை நான் வந்து உண்மையிலே கேட்டால் உடனே கொடுத்துட்றது. ஆனால் அது கொடுத்தது வந்து இவ்வளோ ஒரு தலையடியான ஒரு விஷயத்துக்கு வருமென்றதை நான் சொட்டுமே நினைச்சு கொள்ளல. அப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்கத்தான் ஓடினாலும் இல்லாட்டி கொண்டு வரட்டான். இப்போ ஓடினால கொண்டு வரட்டாங்கன்னு சொன்னால் போய் கேட்டால் சொல்லுவாங்க, நான் வந்து ஓடையில் நான் போயிட்டு வந்தான், அதில் போயிட்டு வந்தான், எங்களை போலீஸ் மறைக்கலன்றதான் சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன பிரச்சனை சொன்னாலும் பைக் ஓனருக்கு தான் கண்டிப்பாக பிரச்சனை வரும், அது வேறு யாரும் இல்லை, நான் தான். அப்போ என்ன செய்யறது, யாரையும் போய் ஒன்றுமே கேட்க முடியாது. அப்போ என்னுடைய பைக்கை கொண்டு போய் கொண்டு போய் போலீஸுக்குள்ளே விட்டால் அதை வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அதனடியால் நான் என்னுடைய என் லைசன்ஸை கொடுத்து நான் சொன்னேன், எனக்கு தானே கேஸ், இப்போ உண்மைக்குமே வந்து கேஸ் எனக்கு தானு சொன்னோடனே அப்போ இதுக்கு என்ன செய்யலாம், நான் நினைச்சது எதுவும் வெளியில் போஸ்ட் ஆஃபீஸில் போய் காசு தான் கட்ட வேண்டியதாக வருமென்றதை நினைச்சேன் நான். அப்படி என்று இல்லையா, போலீஸுக்கு உடனே வாங்கோன்னு சொல்லிப்பா. இப்போ போலீஸுக்கு என்னைய விட்டுட்டு போனாலுமன்றது மாதிரி அவர் உடனே என்னுடைய லைசன்ஸ் அதிலேயே வாங்கி வச்சுட்டு போலீஸுக்கு வாங்கோன்னு சொன்னோடனே இங்கே எழுதி மலமலண்டு ஒரு துண்டு ஒன்று தந்திருக்கேன். அப்போ இது வந்து உண்மையிலே எனக்கு என்ன பிரச்சனை என்னன்றே தெரியாத ஒரு சூழ்நிலை. இந்த பாருங்க, இப்படி ஒரு துண்டு ஒன்று மலமண்டு எழுதி அப்படி சக்கண்டு தந்தது. அப்போ தந்தால் இதுக்கு வந்து உடனேயுமே கோர்ட்ஸுக்கு போட்டு கிடக்குன்னு சொன்ன உடனேயுமே எனக்கு வந்து உண்மையாகவே எனக்கு நித்திர தெரியல. காரணம் என்னென்னா, கோர்ட்ஸ்ன்ற உடனே நான் கொஞ்சம் பயந்துட்டேன். இந்த கோர்ட்ஸுக்கு எனக்கு முன்ன பின்ன போய் பழக்கம் இல்லை, தெரியவும் மாட்டுது. இப்படி தம்பியாக்கள விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அதில் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு சும்மா அங்கனேக்கு போய் அதில் போய் பா அப்படி வாசலுக்குள்ள நின்றாலே உடனே பிடிச்சி கொண்டு போய் ஜெ உள்ள கம்பி கொடுக்கெல்லாம் போடுறாங்க. அப்போ எனக்கு உடனே இதில் போயிட்டு நிற்கிறது என்ன மாதிரி? அப்போ நான் கேட்டேன், சார் இதுக்கு கோர்ட்ஸுக்கு போக முடிஞ்சு. இல்லை இல்லை, கோர்ட்ஸுக்கு தான் எழுதி எழுதியாச்சு, எழுதி கிடக்கு என்ன சொல்ல, சட்டம் தன் கடமையை செய்யும், அது ஓகே, அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் வந்து பைக் நான் ஓடலையே, அதால இப்போ வெளியால் இந்த பைக்கை கொடுத்ததால வந்த பிரச்சனையை பாருங்க. உண்மையிலேயே நான் வந்து யாருக்கு கொடுத்தனான்றது எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா கனப்படிக்கல் வந்து இந்த நான் கராச்சியில் நின்றாலும் என்னிட்ட வந்து வாங்கி கொண்டு போவாங்களோ இல்லை போயிட்டு வரணுன்னு கேட்டால் நான் கொடுத்துட்றதே, இது என்ன அதில் போயிட்டு வர என்ன தேவா போகன்ட்டு தான் நான் உண்மையாக நினைச்சு கொடுத்துட்றேன். ஆனால் இவ்வளோ பிரச்சனை வருமென்றது எனக்கு இல்லை. அப்போ அதுக்கு பிறகு தான் நான் நினைச்சு கொண்டது உண்மையாகவே இந்த பைக் வந்து யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ இதை நினைச்சு நினைச்சு எனக்கு வந்து சரியான இரவு ஃபுல்லாகவே பயமாக இருந்துச்சு. இது காரணம் என்னென்னா, அப்போ இதுக்கு நான் வேறு யாரையும் இப்படி மோட்டர் சைக்கிளில் பிடிபட்டு கோர்ட்ஸுக்கு போனாக்களெல்லாம் கேட்டேன். அப்போ கேட்க சொல்லியிருந்தாங்க, முதல் முதலாக கோர்ட்ஸுக்கு விடுவா விடுவினவா முள்ளு கூப்பிட்ட கையோடையே பிறகு அப்படியே கொண்டு போய் உங்களை உள்ளுக்க தான் போடுவாங்களாம். சிறைக்குள்ளே போட்டு பிறகு அதுக்கு பிறகு ஆட்களை வச்சு புணம் வச்சு தான் எடுக்க வேண்டிய வருமன்றோட எனக்கு உண்மையாக அதை கட்டதும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்டா சரி நான் நாளைக்கு இப்போ போகும்பொழுது, நாளைக்கண்டு இல்லை, இது வந்து ஒரு டேட் போட்டிருக்குது. அப்போ போகும்பொழுது இதுக்கு பிறகு என்ன என்ன பிரச்சனை வருது, அப்போ லைசன்ஸ் எதுவும் கேன்சல் ஆகுமே கேட்டு நான் போலீஸாக்களை. இல்லை இல்லை அதால் ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது, உங்களுக்கு வந்து ஃபைன் தான் வரும். அந்த ஃபைன் கட்டையிலையாக இருந்தால் நீங்கள் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருக்க வேண்டிய வருமன்றது மாதிரி. அப்போ அதுக்கு எவ்வளோ ஃபைன் வரும் என்ன மாதிரின்றது எனக்கு தெரியலை. அப்போ இதை நான் உண்மையாகவே எனக்கு யோசித்து யோசித்து எனக்கு நான் ஒரு அந்த இரவு ஃபுல்லாகவே நான் நித்திரை கொள்ளையில், நான் வீடியோவும் போடலை, இரவு ஃபுல்லாக நித்திரையும் கொள்ளையில். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயமாக இருந்துச்சு. மற்றது இந்த பைக்கை கொண்டு போய் நாளைக்கு இது ஒரு பாடம், இதையே கொண்டு போய் நாளைக்கு என்னதை செய்துட்டு தான் என்னிட்ட கொண்டு திருப்பி தந்தாலும் இதுக்கு பாத்திரவாளி நான் தான். அப்போ அதனடியால் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நீங்கள் திட்ட தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேணும். உங்களுடைய வாகனங்கள் நீங்கள் யார்கிட்டையும் நம்பி கொடுக்காதீங்க. அது எந்த விதமான ஒரு ஆட்களாக இருந்தாலும் நீங்கள் கடைசி வந்து நம்பி கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அது கொடுக்கறது நாளைக்கு அவங்க செய்கிற தவறுகள் உங்கள் மேல் வந்து கண்டிப்பாக விழும். அதைத்தான் நான் சொல்கிறேன். காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த கோர்ஸுக்கான போகிறன்றது எனக்கு உண்மையாகவே எனக்கு தெரியாது. என்ன நான் இந்த சின்ன சின்ன பிரச்சனை எழுதுவதை கண்டு தம்பிகள் அந்த விஷயங்களுக்கு போயிருப்பேன். அது கூடி பயந்து பயந்து போனது. எனக்கு கொண்டு ஒரு பிரச்சனை போய்க்க இனி இனி போய் என்ன மாதிரி அங்கே போய் நி நீதிமன்றத்தில் நிற்க வேணுமன்றது உண்மையாக எனக்கு அது ஒன்றுமே தெரியலை. இதுக்கு நீ லோயரை பிடிக்க வேணுமா என்ன செய்ய வேணுமென்று சொல்லி ஒரு துளியுமே எனக்கு தெரியலை. அப்போ நான் போலீஸார எல்லாருமே கேட்டேன். நான் இதால் பிரச்சனை உண்டா இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லையென்று சொல்லிச்சு நான். ஆனால் நான் இதை நான் எழுதினதையும் வேறு ஆட்களுக்கும் போட்டு பார்த்தேன் நான். ஆனால் வந்து இதில் சொல்லிச்சு நம் இதாக தான் எழுதி கிடக்கின்றது மாதிரி. அது பிரச்சனை இல்லை, கோர்ஸ் டேட் இருக்குது தானே, அந்த டேட்டுக்கு போங்க, அந்த டேட்டுக்கு நீங்கள் போகலைன்னா உங்களுக்கு வந்து பிடிவாரன் போடுவாங்கன்ட்டு. உண்மையாகவே இதை நினைச்சு நினச்சி சரியான பயம். ஆனால் அதுக்கு அதே மாதிரி என்னுடைய பைக்கை நான் வந்து உள்ளே போகிறதுக்கு நான் அனுமதிச்சிக்க மாட்டேன். காரணம் என்ன, உடனே என் லைசன்ஸை கொடுத்துட்டு, ஏன்னா அந்த நான் திரியிற இடமெல்லாம் என்னுடைய பைக் வந்து கூடவே திரிகிறது. பா பாருங்க, அதை கொண்டு போய் அப்படியே என்னை இதை கொண்டு போனால் அப்படியே ஃபுல்லாக இந்த வெயிலுக்கு தான் அப்படியே கொண்டு போனால் விட்டுட்டு விட்டால் அது அப்படியே பற்றி எரியும். என்ன உண்மையாகவே நான் என்னுடைய இந்த பைக்கை வந்து நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏண்டா ஏண்டால் எத்தனையோ தடவை கீழே விழுந்திருக்கும், இன்றைக்கும் வயரிங்கெல்லாம் இருந்திருக்கும். இங்கே பாருங்க, இப்போ கூடிய நான் உடைஞ்சி போய் இருக்கிற பைக்கை தான் நான் எல்லாம் ஃபுல்லாகவே எல்லாமே தான் ஒட்டி இதுக்குள்ளே போட் மேலேருந்து போட்டு ஒட்டி இங்கே இதுக்குள்ளே போட்டு டேப்பு இதுல அடித்து கொண்டு அப்படி திரிகிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ தூரம் எனக்கு இந்த பைக்கை பிடிக்கும். அப்போ இதை கொண்டு போய் விட்டால் விட்டால் நான் இப்போ இதை கொண்டு விட்டுட்டு போனேன்னு சொன்னால் எனக்கு திரும்ப மறுபடியும் போகிறதுக்கு கூடிய எந்த விதமான ஒரு ஒன்றுமே இல்லை. அப்படியா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நான் சொல்லி ஒரு மாதிரி லைசன்ஸை தானே பிரச்சனை, லைசன்ஸை கொடுத்து எழுதிட்டு வந்துட்டேன். அப்படி நிறைய பிரச்சனைகள். ஏன்டா பைக் அண்ட் இல்லை, உங்களோட வாகனங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னாலும் நாளைக்கு இதால் வர பிரச்சனை உங்களுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். ஏண்டா இப்போ குடிக்கிறது மற்றது வந்து வேறு வேறு பிஸ்னஸ் அது இதுகளுக்கெல்லாம் தேவையான பொருட்கள் எனக்கு எல்லாமே இது ஒரு புது பாடமாக இருந்துச்சு.
பெரிய ஒரு தலையடியாக எனக்கு இருந்துச்சு. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நினைச்சு நினைச்சு இன்னும் அந்த சரியான தெளிவு எனக்கு இன்னும் வரையில்லை உண்மையாகவே. இதை நான் யார்கிட்ட சொல்கிறது, என்னத்தை சொல்கிறது, நானும் எத்தனையோ பேரும் நான் கேட்டு கொண்டு செஞ்சேன். நீங்கள் பைக்கை கொண்டு போக நான் கொண்டு போனால் தான் என்ன என்ன ஒரு தரம் மறிக்கல் என்று தான் கேட்டால் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் தான் சொல்லி அப்போ நான் வேறு போலீஸ்காரர் கேட்க சொல்லிச்சுன்னா உங்களோட பைக்குக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் தான் என்னென்றாலும் பிரச்சனைன்றது மாதிரி. அதை நான் ஓமண்டு ஏற்றுக்கொண்டு நான் அது இல்லைன்னு சொல்லலை. என் காரணம் என்ன, போலீஸ் தன்னுடைய ச கடமையை செய்யும், அது பிரச்சனை இல்லை. அப்போ நான் என்னுடைய இந்த வேறு வேறு படியெல்லாம் நான் கொடுத்து விட்டு தான் நம்பிக்கைபூர்வமான ஒரு விஷயத்தை செய்துட்டாங்களேன்றதான் எனக்கு அது பெரிய ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏண்டா என்னுடைய லைசன்ஸ் இது வரைக்கும் இத்தனை வருஷமாவது என்னுடைய லைசன்ஸ் ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தது தெரியாது. காரணம் என்ன, நான் அந்த எல்லா இடம் இந்த முழு இடமுமே நான் திரிகிறேன் நான். ஆனால் ஒரு நாள் கூட என்னுடைய லைசன்ஸ் போலீஸில் இருந்ததே தெரியாது. இப்போ ஒரு மாதம் மட்டும் இருக்க போகுதுன்னு நினைக்க இந்த மா அப்போ நான் கேட்டேன், நான் ஒரு மாதம் மட்டும் இருக்க போகுதுன்னு சொல்லி இந்த துண்டை வச்சு ஓடலாமுண்டு. ஓ அது பிரச்சனை இல்லையா, இந்த துண்டையை வச்சு நீங்கள் ஓடலாம்னு சொல்ல என்ன செய்கிறது? இதை இப்போ எனக்கு வெளியில் போலீஸ்கிட்ட கூடிய இதை காட்டக்கூடிய அவங்க நாளைக்கு வேறு ஆக்கள் போலீஸாக்கள் பார்த்தா நினைப்பாங்க, ஒரு நோண்டியாக தான் நினைப்பாங்க. என்ன சொன்னால் இது ஒரு ஒரு பிழையான விஷயத்தை செய்துட்டு கோர்ட்ஸுக்கு போட்டு கிடக்கின்ற மாதிரி. இது வரைக்கும் என்ன எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை. பக்குவமாக நீட்டான முறையில் தான் நான் வந்து செயல்படுறது. வெளியில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லையண்டா கூடி நான் வெளியில் ஓடி திரிவேன், சைக்கிளில் தான் நான் திரிகிறேன். நான் அப்படி ஒரு பயந்து ஒரு ஒரு ஞானமாக நடந்து கொள்கிற எனக்கு இன்றைக்கு வந்து இப்படி வந்துட்டேன்றது வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு கலக்கமாக கலக்கமாக இருந்துச்சு. அதுக்காக தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியுமே சொல்கிறேன், எந்தெல்லாம் விதமான ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி தோழனாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த பைக்கை வந்து கொடுக்கக்கூடாது. இது ஒரு வீடியோவாக போடுறேன் நான். காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னட்ட பைக் வாங்கினவன் கூடி இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும், இதில் வந்து நான் எவ்வளோ கவலைப்படுறேன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ளட்டும். வேண்டாம் நான் வந்து கொடுத்து விட்டது ஒரு நம்பிக்கை நிமித்தம் சரி யாரென்றாலும் நான் கொடுத்து விட்றேன். எனக்கு கராச்சியில் வந்து கேட்டால் கூடி ஒரு சாமான் வாங்கணும்னு சொன்னால் கூடி இந்த இதை கொண்டு போங்க கொண்டு தான் நான் கொடுத்துட்றேன், இதில் போய் வாங்கி கொண்டு வாங்கணும்னு சொல்லி. அப்படி நான் இப்போ இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தால் எல்லாத்தையுமே நான் இப்போ கட்ட கட்டுப்பட வேண்டியா வந்துட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி எந்த தேவைக்கு கூடி இந்த மோட்டர் சைக்கிளை கொண்டு போய் வாங்கி கொண்டு வான்னு சொல்லிடலாம். ஏன்னா வெளியில் போகிறவங்க இப்போ எல்லாம் போலீஸாக்கள் கலைச்சி பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்பர் எழுதினா சரி, அந்த நம்பர் எழுதி போட்டு நாங்கள் நாளைக்கு வாய் பார்த்தது மாதிரி நான் ரோட்டில் தெரிய என்னை வந்து அவுக்கண்டு பறித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி சூழ்நிலை வரும். எனக்கெல்லாம் அன்றைக்கு வந்து நான் நிற்க அதில் வந்து கூப்பிட்டுட்டு இப்படி போலீஸ் இப்படி மோட்டர் சைக்கிள் எல்லாம் போலீஸாக்கள் வந்து இப்படி நிப்பாட்டி இப்படி துறப்படுத்தது எல்லாமே எனக்கு உண்மையிலேயே நான் எனக்கு அப்படி இது இத்தனை வயசாகுது இது காலம் இது வரைக்கும் நான் அந்த பிழையான முறையில் நடந்து கொள்ளலை. இப்படி விரோதமாக சட்டத்துக்கு விரோதமான விஷயத்துக்கு நான் ஒன்றுக்கும் இறங்கியலை. அப்போ இது வந்து பிழை தான், எங்களில் பிழை இருக்குது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இதை என்னென்னு சொல்கிறது, நான் பைக்கு இன்னொரு ஆக்கள்கிட்ட கொடுத்தது வந்து மிகப்பெரிய பிழையாயிட்டுது. அதனால தான் இந்த பிழையை நீங்களும் வந்து செய்யக்கூடாது என்றதை இதில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். இல்லைங்களா?
சரி.
இல்லைங்க, இது மோட்டர் சைக்கிள் நாங்கள் எங்களோட மாதிரி யார் கேட்டாலும் எங்கள் இவன் கேட்டாலும் கொடுக்குறது, அவங்க கேட்டாலும் கொடுக்குறோம். நான் கொடுத்தாக்களே இப்போ ஒரு ஆறு ஏழு பேரை கேட்டு நாட்டு அந்த அண்டு நான் கொண்டு போனாங்களா தங்களை போலீஸ் மாதிரி இல்லையா வேண்டாம் என்னத்தை சொல்கிறது?
அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் வீட்டை கொண்டு போவோம். விஎன் ரோட்டில் இருந்தவ ஜட்ஜ்
ஆ கோர்ட்ஸ் விஷயம்னா சரியான அவதானமாக இருக்கணும் என்ன?
அவதானமாக இருக்கும். மொத்தம் பயமாக ஓ உடனே அதை கொடுத்தோம்.
இல்லை உண்மைதான். அது அதான் எனக்கு இதான் எனக்கு பயம். பாருங்க, இப்படி நான் கதைச்சு கொண்டு நிற்க இதில் வந்து பூவாயிரம் ஒரு அண்ணன் வந்து சொல்லி கொண்டுட்டார், இப்படி தனக்கும் வந்து இப்படி டேக்ஸ் முடிஞ்சேன்னு சொல்லி இப்போ பிரச்சனை வந்தது. அது தானும் அதுக்கு லோயர் எல்லாம் வச்சுனானா லோயர் வச்சும் கடைசியில் துண்டு ஏதோ எடுக்கையில் அதுக்கு வந்து திரும்ப பிடி வாரண்ட் எல்லாம் போட்டோன்னு சொல்லி. அப்போ தான் உண்மையாக நினைக்கும் பொழுது சரியான பயமாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா எனக்கு இதில் பற்றி ஒன்றும் தெரியாது. அப்போ அவரும் வந்து சரியாக இதில் நிற்க பயமுறுத்தி போட்டு போகிறார். இது பார்க்க மோட்டர் பைக்கில் எல்லாம் விற்றுட்டு சைக்கிள் தெரியலாம் போல இருக்கு. ஏன்டா உண்மையாக கேட்டாலும் கொடுக்காம விடையில, அது கொடுக்காமல் விட்டால் ஆயிரத்தெட்டு கதை கதைப்பாங்க. இவர் பெரிய பைக் வச்சிருக்கிறார், அதை வச்சிருக்கிறார், கேட்டால் தரமாட்டாருன்றது மாதிரி அப்படி நினைப்பாங்க. ஆனால் என்னுடைய மனசால நான் ஒரு காலம் நான் அப்படி நினைக்கிறதே இல்லை. அப்படி ஒரு போதுமே நான் நினைச்சதே இல்லை. நினைக்காமல் கொடுத்தபடியே தான் எனக்கு இன்றைக்கு இவ்வளவு ஒரு பிரச்சனை வந்திருக்கு பாருங்க. இப்படி இவற்றை கதையும் கேட்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது. ஆக்களுக்குள்ளேயே வந்து பிடிச்சி ஏற்றி கொண்டு போனதாமன்றது மாதிரி வேறு விஷயத்துக்கு இப்படி வேறண்டா. அதாச்சும் வந்து இது டேக்ஸி மோட்டர் சைக்கிள் பிரச்சனையால தான் டேக்ஸி ஏதோ கட்டி போட்டு திரும்ப அந்த துண்டு ஏதோ எடுக்கலையேன்னு சொல்லி. அப்போ எங்களுக்கு இதில் பெருசாக அனுபவம் இல்லை. ஏன்னா உண்மையாகவே எனக்கு அனுபவம் இல்லை எப்படின்னு சொல்லி. இந்த கோர்ட்ஸுன்ற டேட் அந்த நாள் வேறுதுண்டா எனக்கு கை காலெல்லாம் நடுங்கும், அப்படி இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது எங்கே போய் என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி. மிக மிக கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய பைக்கை இந்த காலத்தில் யார்ட்டையுமே கொடுக்காதீங்க. நான் எனக்கு நீ என்னத்தை செய்யறதுன்றே எனக்கு தெரியாதான் இருக்கு. நீ பைக்குக்கு நேரமாக இருந்தால் நான் காற்றை தான் திறந்து விடணும், காற்று போட்டுக்கிறான்னு சொல்லி. உண்மையாக நான் எங்கிட்ட காற்று அடிச்சு அடிச்சு தான் திரிகிறது. வேறு எனக்கு என்னத்தை சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஏன்றால் உண்மையிலே எங்கள் எங்களோட பழகிறபடியெல்லாம் யாருனாலும் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு, பெரிய பைக் காட்டுறாரோ அதோ காட்டுறாரோன்னு சொல்லி. இது பெரிய பைக்கும் இல்லை, இது ஒரு சர்வசாதாரணமான ஒரு நார்மல் பைக். ஆனால் வந்து இதால் இவ்வளோ பிரச்சனை வருமன்றது எனக்கு ஒரு துளி கூட எனக்கு வந்து தெரியலைன்னு. இப்போ தெரியாதபடியால் தான் இப்படி பிரச்சனை இருக்குன்ற மாதிரி. உண்மையாக கிட்டத்தட்ட இப்போ இப்போ இன்னொரு இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளில் இன்னொரு ஆள் வந்து என்னோட என்னோட நல்ல க்ளோஸாக நெருங்கின ஒரு ஆள் வந்து என்ன என்ன வந்து சபிச்சுது. என்னண்டு, நீ வந்து இங்கே நான் போகிற இடத்துல ஆக்சிடென்ட் பட்டு அதை செத்துருவேன், உன்னை அதை நான் வந்து வேலைக்கு பார்ப்பேன் காணுவேன்ன்றது மாதிரி எல்லாம் ஒரு சரியான முறையில் என்ன சபிச்சுது. நீ சாகவும் மாட்டியோ அப்படி செத்து செத்துருவாதானே ஆக்சிடென்ட் பட்டாவது ரோட்டில் போகிற இடத்துல சாவேன்றது மாதிரி. ஓகே, நான் வந்து திருப்பி கதைக்கவும் இல்லை. அதை வந்து கடவுளை நீங்கள் மன்னிச்சு கொள்ளன்னு சொல்லி போட்டு நான் வந்து போட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் அவ்வளவு தூரத்தில் நான் வந்து யாருக்கும் ஒன்றுமே செய்ததில்லை. இது வரைக்குமே யாருக்கும் ஒரு துரோகமான விஷயம் நான் செய்ததில்லை. ஆனால் சும்மா வேணுமென்றது மாதிரி தங்களுடைய வாயிலிருந்து வர வார்த்தைகள் அதை வந்து அல அப்படியே வந்து சொல்லிடுவாங்க. ஒரு என்ன சொன்னால் இந்த சமுதாயம் எங்களுடைய எங்களுடைய ஆட்கள் எல்லாமே வந்து பிள்ளைன்றதை தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய ஒரு குணங்கள் அன்புன்றது ஒன்றே வந்து ஒரு புரிந்துணர்வுகள் இல்லை. ஒன்று சும்மா ஒரு விஷயங்கள் கதைச்சால் அந்த கதைக்கு உடனே மண்ணள்ளி திட்டி சாகம் சாபமிடுறது, அப்படி நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ, உனக்கு பல பல வருத்தங்கள் வரும்ன்றது மாதிரி அதெல்லாமே வந்து அது உங்களுக்கு தான் கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா நான் இப்படி இந்த வந்து வேலும் அந்த வீடியோ பார்ப்பினம், எனக்கு வந்து இந்த சாபம்ன்றதாகலும் இந்த வீடியோ வந்து பார்ப்பினம். இது வந்து உண்மையாகவே வந்து நாங்கள் ஒரு மனுஷனை எங்களுடைய நாவால் சபிக்கக்கூடாது தெரியுமா? அது வந்து கூடாது. அது நாங்களுடைய வாயின் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அதால் வந்து இப்போ நான் சொன்னோன்னே நம்ம எக்ஸலன்ட் பண்ணுறோம் அப்படியாக இல்லை. எனக்கு ஒன்றையும் குறிச்சுனா கவலை இல்லை. நான் எனக்கு எவனே எதையுமே குறித்து கவலை இல்லை. நான் மனுஷனா ரெண்டுக்குமே நம்புறேன் இல்லை. நான் நம்புறது வந்து கடவுள் மட்டும்தான் நம்புறேன் நான். ஆனால் இதெல்லாமே வந்து நடந்தது நன்மைக்கா தீமைக்கா எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமாக இருக்குது. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் போய் வேறு ஆட்கள்கிட்ட போய் ஒரு வாகனத்தை சில வழியில் வாங்கி கொண்டு இப்படி தெரிஞ்சாக்கள் வந்து நிற்கிறோம், ஓகே ஏற்றி கொண்டு வரணும்னு சொல்கிறது கூடி இப்போ இந்த காலத்தில் பிள்ளை மாதிரி தான் தோணுது. ஏன்னு சொன்னால் நாங்கள் செல்லி என்று சொன்னால் சரியான உண்மையாக நாங்கள் இருக்க வேணும். எங்களோட அப்படி உண்மையாக ஒருத்தரும் இல்லாமல் இருக்கிறாங்க. வாங்கினா எனக்கெல்லாம் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அன்றைய நாளில் இந்த மோட்டர் சைக்கிளை வாங்கி கொண்டு போய் அந்த இடத்துல போலீஸ் அதிகாரி மறிச்சேன்றால் அதில் நின்று என்ன பிரச்சனைன்றதை கதைச்சி போட்டு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதுவும் டாக்ஸி என்னடா டாக்ஸி இன்சூரன்ஸில் வாங்கி கொண்டு போகாமல் இருந்திருந்தா கூடி எனக்கு கால் பண்ணி இருந்தால் நான் அந்த இடத்துல கொண்டு வந்து உடனே கொடுத்துருப்பேன் என்ன. ஆனால் இது என்ன காரணத்தால் ஓடி வந்துட்டு தாங்கள் ஓடி தப்பி வந்துட்டோம்ன்றது மாதிரி ஒரு நினைப்பு. ஆனால் நீங்கள் அந்த பைக் ஓடுற நீங்களும் வந்து இப்போ உண்மையாகவே போலீஸ் அதிகாரி மாதிரி மறிச்சா அது கண்டிப்பான முறையில் நாங்கள் நிற்கத்தான் வேணும். என்ன நாங்கள் சட்டத்துக்கு விரோதமாக அவங்க மறைக்கணும் வண்டி போட்டு நாங்கள் ஓட ஒருபோதுமே நினைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது பிழையான காரியம். அதால் நாளைக்கு எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம், ஆக்சிடென்ட் வரலாம். ஐயோ போலீஸ் எங்களை மறு மறைச்சது வேறு திரும்பி பார்த்து பார்த்து சில கண்ணாடியும் இங்கே இருக்கும், திரும்பி பார்த்து பார்த்து ஓடுறது. அது நாளைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டை கொடுக்கும். மறித்து கடைசி எங்களோட உயிர் கூடி போயிடும். என்ன இப்போ எப்படியான ஒரு வேகத்தில் இந்த பைக் வந்திருக்க மாட்டதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அந்த வகையில் இப்போ நான் அதை நினைக்கும் பொழுது எனக்கு ஃபுல்லாக மனம் நிறைந்த பெரிய ஒரு கவலையும் இதுவுமா இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால் நான் இதில் இதை சொல்ல போனேன்னா ஒரு இரவு ஃபுல்லாகவே நான் நித்திர கொள்ளையில் கண் மூடினா எனக்கு நித்திரையே வேற இல்லை. கோர்ட்ஸு தான் வந்தது. ஏன்றால் நான் கோர்ஸுக்கு போ நான் தொடர்ந்து போய்கொண்டு போ போய் போய் இருந்தபடியால் எனக்கு அந்த சும்மா கூப்பிட்டால் திரும்பி பார்க்கக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு எல்லாம் வந்து சொல்கிறது இல்லை. அப்போ எனக்கு அதை குறித்து கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. காரணம் என்ன, உண்மையாக சிந்தனைகள் எல்லாம் கலங்கி எனக்கு அந்த பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. அப்போ எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தால நான் கோர்ஸுக்கு போக போகிறேனே என்ற தேவையில்லாமல் இப்படி இந்த ஒரு தேவையில்லாத விஷயம்னு நான் சொல்லல. நான் நானாக இருந்திருந்தால் எனக்கு ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காது. தயவு செய்து எனக்கு என்னென்னு சொல்கிறது, எனக்கு இது பெரிய ஒரு வம்பில் என்னை மாட்டி விட்டது மாதிரி போயிட்டு உண்மையாக நினைக்க மன ரீதியால் நினைக்கும் பொழுது பெரிய ஒரு பயம் வந்து கொண்டே இருக்குது. என்ன ஓகே மக்கள், அப்போ இதனடியால் தான் நான் இந்த வீடியோ வந்து இதில் வந்து தெளிவான முறையில் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் வச்சிருக்கிற எந்த விதமான வாகனமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு இதே பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கும். இதே மாதிரி பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒன்று ரெண்டு சில பேர் சந்திச்சிருப்பீங்க. அதை சந்திச்சு சந்திச்சிருந்தீங்கன்னா அதை மறக்காமல் எனக்கு வந்து கொமெண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இப்படி அனுபவங்கள் வந்து சில பேர் வந்து வாழ்க்கையில் மற்றவங்கள்ட்ட பார்த்து அனுபவப்படுறது, சில பேர் வந்து பட்டா தான் திருந்துவாங்கன்றது மாதிரி நான் வந்து பட்டு தான் இப்போ வந்து திருந்துறேன். பட்ட வழியால் தான் எனக்கு இந்த அனுபவம் வந்திருக்குது. உண்மைக்குமே வாழ்க்கையில் நிறைய அனுபவம், இது அடுத்த ஒரு புது அனுபவம். ஓகே, அப்போ நான் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எனக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.